வணக்கம், pgb city properties. பாருங்கள் மக்களே, C M D A approved land, C M D A approved land. இந்த லேண்ட் எங்கு அமைந்திருக்கிறது என்றால் ஊரப்பாக்கம். ஊரப்பாக்கத்திலே ஒரு லக்ஸுரியான பிளாட், C M D A approved plot. இந்த பிளாட்டு ஜிஎஸ்டி ரோட்டிலிருந்து மிக மிக அருகிலேயே அமைந்துள்ளது மக்களே. லேண்ட் ஏரியா நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி, இரண்டு பிளாட்டுகளாக இருக்கின்றது. ஒரு பிளாட்டின் அளவு நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. இரண்டு பிளாட்டுகள் இந்த இடத்தில் இருக்கிறது. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, உடனே ஃபோன் பண்ணுங்கள் மக்களே. இன்று லட்சங்கள், நாளை கோடிகள், இன்று கோடி நாளை கோடி கோடிகள் மக்களே. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும், ஒரு நாளும் விலை குறையாது. ஆதலால் எல்லோருக்குமே வாழ்க்கையில் சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டுமென்ற ஆசை உண்டு, கனவு உண்டு. நீங்கள் உங்கள் விருப்பப்படி இடம் வாங்கி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப வீடு கட்டி கொள்ளலாம். பாருங்கள், ஒரு அருமையான ஏரியா, சுற்றிலும் வீடுகள் நிறைந்த பகுதி, ஃபுல் சரௌண்டிங் ரெசிடென்சி ஏரியா. தேவைப்படுவோர் எங்களை உடனே அணுக வேண்டும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நாட்களை தள்ளி போடாதீர்கள். இடம் பிடித்து கொண்டால் உங்கள் சொந்த வீடு கனவை உடனே நிறைவேற்றி கொள்ளுங்கள். பார்க்கலாம் என்றால் பார்த்து கொண்டே தான் இருக்க வேண்டும் வீடியோவை. ஊரப்பாக்கத்தில் ஜிஎஸ்டி ரோட்டிலிருந்து மிக மிக அருகிலேயே இந்த பிளாட் இருக்கிறது. இதனுடைய ரேட்டு ஒரு கிரவுண்டின் விலை எண்பத்தி நாலு லட்சம், எண்பத்தி நாலு லட்ச ரூபா ஒரு கிரவுண்ட் கிரவுண்டின் விலை. ஒரு சதுரடி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதில் இரண்டு கிரவுண்டு உள்ளன. இரண்டு கிரவுண்டுடைய விலை ஒரு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய். ஒரு தேவைப்படுவோர் தகுதியுடையோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள்.
எங்களிடம் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைகள், எம்எம்டிஏ அப்ரூவ்டு வீட்டு மனைகள், சிஎம்டிஏ அப்ரூவ்டு வீட்டு மனைகள், சென்னை நகரை சுற்றிலும் தனி வீடுகள் மற்றும் அப்பார்ட்மெண்ட் வீடுகள் எங்கள் எங்கள் எங்களிடம் தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இந்த இந்த இடம் வந்து Kilampakkam Bus Stand மிக மிக அருகிலேயே இருக்கிறது. மக்களே, உடனே தேவைப்படுவோர் எங்களை அணுகவும். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, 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 வணக்கம்.